Expand design, a roomy cabin, dual-tone interiors, fifteen smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
இறக்குவானையில் பதினாறு வயது சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் சந்தேக நபரை கைது செய்ய கோரி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ரக்வான டெல்வின் தோட்டத்தில் பிற்பகல் இரண்டு மணி அளவில் ஆரம்பமான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ரக்வான நகரில் நிறைவடைந்தது. கோஷம் எழுப்பியவாறு பேரணியாக நகர மத்திக்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் வருகை தந்துள்ளனர். இறக்குவானையில் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிடுகின்றார்.
நிச்சயமாக ஒரு tamil சிறுமிக்கு இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். ஆனால் ரக்வானை போலீசில் நாங்கள் இதை பற்றி முறைப்பாடு செய்தும் போலீசார் இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அசமந்த போக்கை கடைபிடித்து வருகிறார்கள்.
சம்பவம் தொடர்பில் ரக்வான போலீசாரிடம் newsfirst வினவியது. சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவரை கைது செய்வதற்காக போலீஸ் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் ரக்வான போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். பதினாறு வயது சிறுமி அச்சுறுத்தப்பட்டு சந்தேக நபரால் நேற்று துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். பாதிக்கப்பட்ட சிறுமி மேலதிக சிகிச்சைகளுக்காக ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார்.